Hello friends, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர்கள் வரிசை. மொத்தம் பதினைந்து குடியரசுத் தலைவர் பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவது திரு ராஜேந்திர பிரசாத். இவர் குடியரசுத் தலைவராக இருந்த ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை. இவருடைய சிறப்பு பார்த்தோம்னா இவர் வந்து தொடர்ந்து ரெண்டு முறை வந்து இவர் குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். இன்னொரு சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா இவர் வந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். அடுத்து யாருன்னு பார்த்தோம்னா திரு சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். இவர் வந்து ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவராக இருந்தபோது துணை குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர், பின் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரோட சிறப்பு என்ன பார்த்தோம்னா இவருடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். என்னைக்குன்னா செப்டம்பர் ஐந்து. இன்னொரு சிறப்பு என்ன பார்த்தோம்னா இவர் வந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தமிழர் ஆவார். மூன்றாவது குடியரசுத் தலைவர் வந்து திரு ஜாகிர் ஹுசேன். இவருடைய ஆட்சி காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் இவர் குடியரசுத் தலைவராக இருந்தார். இவரோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா நம்ம இவர் முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவராக இருந்தவர் திரு ஜாகிர் ஹுசேன். நான்காவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா திரு வி வி கிரி. இவரோட முழு பெயர் வந்து வரககிரி வெங்கடகிரின்னு சொல்லுவோம். இவர் ஆட்சி புரிந்த காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் இவர் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தார். இவர் வந்து தற்காலிக குடியரசுத் தலைவராக இருந்து பின் குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர் வந்து வி வி கிரி. இவருடைய சிற இவர் சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா இவர் ஒரு நூல் எழுதினா அந்த நூல் பேர் வந்து my life and times. இந்த நூல் வந்து மிகவும் பிரபலமான நூலாக விளங்கியது. ஐந்தாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு பக்ருத்தீன் அலி அகமது. இவர் ஆட்சி புரிந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் இவர் குடியரசுத் தலைவராக இருந்தார். ஐ ஐந்தாவது குடியரசுத் தலைவர் இவர். ஆறாவது குடியரசுத் தலைவர் என்ன பார்த்தோம்னா திரு நீலம் சஞ்சீவ் ரெட்டி. இவரோட ஆட்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் குடியரசுத் தலைவராக இருந்தார். இவர் வந்து ஆந்திர பிரதேசத்தின் முதல் முதலமைச்சராக இருந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி. அடுத்து என்னன்னா லோக்சபாவில் சபாநாயகராக இருந்து பின் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி. இவரோட சிறப்பு என்ன பார்த்தோம்னா இவர் ஆட்சி புரிந்த அந்த ஐந்தாண்டு காலத்துல மூன்று பிரதமர்கள் ஆட்சி புரிந்தார்கள். யாருன்னு பார்த்தோம்னா மொரார்ஜி தேசாய், சரண் சிங், இந்திரா காந்தி. இவங்க மூணு பேரும் வந்து பிரதமராக இருந்தாங்க இவர் ஆட்சி புரிந்த காலத்தில். யாருன்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி. அடுத்து ஏழாவது குடியரசுத் தலைவர் கியானி ஜெயின் சிங். இவருடைய ஆட்சி காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் இவர் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தார். இவருடைய சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து முதல் சீக்கியர் ஆவார். குடியரசுத் தலைவராக இருந்த முதல் சீக்கியர் ஆவார். இவர் வந்து சுதந்திர போராளிகளுக்காக வாழ்நாள் ஓய்வூதிய திட்டத்தை வந்து இவர் தான் வந்து கொண்டு வந்தார்.
அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா இவர் ஆட்சி புரிந்த காலத்துல தான் வந்து அமிர்தசரஸ் பொற்கோவில் இராணுவ உள்நுழைவு நிகழ்த்தப்பட்டது. இவரோட ஆட்சி காலத்துல அமிர்தசரஸ் பொற்கோவில் ராணி இராணுவ உள்நுழைவு நிகழ்த்தப்பட்டது. அடுத்து யாருன்னா எட்டாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமசாமி வெங்கடராமன். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் இவங்க குடியரசுத் தலைவராக இருந்தார். இவருடைய சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பயணம் செய்த முதல் கு- இந்திய குடியரசுத் தலைவர். இன்னொரு சிறப்பு என்ன பார்த்தோம்னா இதுல கண்டிப்பா கொஸ்டின் வரும். அதாவது இவர் ஆட்சி புரிந்த இந்த ஐந்தாண்டு காலத்துல வந்து நான்கு பிரதமர்கள் மாறிவிட்டார்கள். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி, பி பி சிங், சந்திரசேகர், நரசிம்ராவ். நான்கு பிரதமர்கள் ஆட்சி புரிந்தார்கள் இவருடைய ஆட்சி காலத்துல. அடுத்து யாருன்னு பார்த்தோம்னா சங்கர் தயாள் சர்மா. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் குடியரசுத் தலைவராக இருந்தார். இவர் இதுக்கு முன்னாடி வந்து எட்டாவது துணை குடியரசுத் தலைவராக பதவியில இருந்து பின் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பத்தாவது கே ஆர் நாராயணன். இவருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இவங்க குடியரசுத் தலைவராக இருந்தார். இவரோட சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா உம் குடியரசுத் தலைவராக பொறுப்பு வகித்த ஒரே மலையாளி யாருன்னு பார்த்தோம்னா கே ஆர் நாராயணன். பதினோராவது குடியரசுத் தலைவரான்னு பார்த்தீங்கன்னா அபுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். இவருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். இவரை நம்ம வந்து பொதுவாக வந்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் என்று அழைக்கிறோம். இவர் வந்து இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்றும் சிறப்பு பெயர் உண்டு. இவர் வந்து தானே வடிவமைத்த ஏவுகணையை அனுப்பினார். எந்த ஆண்டுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நவம்பர் இருபத்தோராம் தேதி வந்து தானே வடிவமைத்த ஏவுகணையை அனுப்பினார். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது திருமதி பிரதிபா பாட்டீல். இவங்களுடைய ஆட்சி காலம் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும். இவங்களுடைய சிறப்பு என்ன பார்த்தோம்னா முதலாவது பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா திருமதி பிரதிபா பாட்டீல். இவங்களுடைய அடுத்த சிறப்பு இவங்க தான் ராஜஸ்தானின் முதல் பெண் கவர்னராகவும் பணியாற்றினார். பதிமூணாவது அதான் அவங்க யாருன்னு பார்த்தோம்னா திரு பிரணாப் முகர்ஜி. இவருடைய ஆட்சி காலம் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இவங்க வந்து குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். இவர் இவர் வந்து தொழில்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். எப்போ பார்த்தோம்னா இந்திரா காந்தி அமைச்சரவையில். எந்த வருஷத்துல பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. அடுத்து பதினாலாவது திரு ராம்நாத் கோவிந்த். இவருடைய ஆட்சி காலம் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எங்க குடியரசுத் தலைவராக இருந்தாங்க. இவருடைய சிறப்பு என்ன பார்த்தோம்னா பீகார் மாநிலத்தின் ஆளுநராக இருந்தார். எப்போன்னா இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். இவர் வந்து இன்னொன்னுன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல வந்து இவர் ராஜ்யசபா எம்பியாகவும் பணியாற்றினார். இப்ப பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா இவங்க தான் வந்து இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர். அதுவும் இல்லாம இவங்க தான் வந்து முதல் பழங்குடியினர் ஆவார். இவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமதி திரௌபதி முர்மு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து குடியரசுத் தலைவராக இருக்காங்க. இவங்களோட என்ன சிற இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா ஜார்க்கண்டின் முன்னாள் ஆளுநராகவும் இவர் பணியாற்றினார். இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர், முதல் பழங்குடியினர் ஆவார். மொத்தம் பதினைந்து குடியரசுத் தலைவர் பத்தி பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். Thank you friends.